Hello friends, welcome to Rama world. ஒரே குர்த்திக்கு த்ரீ டைப்பில் பேண்ட்டு ஷாலும் மேட்ச் பண்ணி வேர் பண்ணி காமிச்சிருக்கேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆஃப் ஒயிட்டு க்ரீன் காம்போ. இந்த காம்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். அடுத்து க்ரீனோட பிளாக் மேட்ச் பண்ணியிருக்கேன். இதுவுமே ஓகே, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டாப்பு லென்த்து அதிகமாக இருந்தது, நான் ட்ரிம் பண்ணி டிச் பண்ணியிருக்கேன். பாட்டம் வந்து பட்டியாலா பேண்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா டாப் வந்து ஷார்ட்டாக ட்ரிம் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஒயிட் ட்ரெஸ்ஸில் க்ரீன் நல்லா தெரியும் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் ஹைட்டு வச்சு நான் ட்ரிம் பண்ணி டிச் பண்ணியிருக்கேங்க. ஓவர் லென்த்தாக இருந்தால் அந்த பட்டியாலா பேண்ட்டோட அழகே தெரியாது. அதே டைமில் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். சரிங்களா? இப்போது ஒரு குர்த்திக்கு மூணு விதமாக பார்த்தீங்க. எந்த காம்போ பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாமே நான் வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த saree already பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், saree churidar ரெண்டுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு. உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிக்கும் சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது green with off white combo, நல்ல கலர் காம்போங்க. எல்லாமே ஓகே. இந்த ஃபேண்ட்டு பாருங்கள் எவ்வளோ ஷார்ட்டாக தெரியுதுன்னு, குர்த்தி லென்த்தாக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு எனக்கு பிடிக்கலங்க, வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி தான் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடிமேட் வாங்கினதால் எல்லா குர்த்தியுமே லென்த்தாக இருக்குது பாருங்கள், ஓவர் லென்த்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுடிதாரில் அந்த பேண்ட் இருக்கிறதே தெரியல பாருங்கள். எல்லா டாப்புமே ட்ரிம் பண்ணிட வேண்டியது தான். பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு லுக்கு சுத்தமாக இல்லைங்க. இப்போது அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது saree blue colour. இந்த saree பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தது, ஆனால் கட்டும்போது ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கும் பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இது ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காமிச்ச எல்லா சுடிதாருமே டாப் வந்து லென்த்தாக தான் இருந்தது. எல்லாமே ஆல்டர் பண்ண போகிறேன், பண்ணிட்டும் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், சாரீக்கு அடுத்து சுடிதார் தான் நான் யூஸ் பண்ணுறது. இது ரெண்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம். நீங்களே சொல்லுங்கள், இந்த அளவுக்கு லென்த்து வந்து அழகாக இருக்கா இல்லையான்னு. என்னை பொறுத்தவரை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.